1 தீமோத்தேயு 6:10. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேராயிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேராயிருக்கிறது என்று வேதாகம் தரும் எச்சரிப்பை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. தேவ உறவின் இனிமையையும், தேவனுக்காக அவருடைய வழிகளில் நடப்பதின் விளைவான சந்தோஷத்தையும் அனுபவித்து பழகாமல் வெறும் பக்தியில் மட்டும் மகிழ்கின்றவர்களை பணம் எளிதாக அடிமையாக்கிவிடும். தேவன் அருளுகின்ற ஆசீர்வாதத்தை பிரதானமாக தேவ ஐக்கியத்தின் மூலம் அடையாளம் கண்டவர்கள் மட்டுமே பணம் பெருகினாலும் பொருள் பெருகினாலும் தேவ உறவில் இடைவெளி ஏற்படாமல் பார்த்து கொள்ள இயன்றவர்களாய் இருப்பார்கள். ஆபிரகாம் அதை காண இயன்றவராய் இருந்தார். எனவே பெரிய பணக்காரராய் இருந்தும் அன்பிலும் தாழ்மையிலும் உண்மையிலும் ஒருபோதும் அவர் தடம் புரளவில்லை. அரண்மனை போன்ற வீட்டை கட்டி சொகுசுடன் ராஜா போல வாழ்வதற்கு அவருக்கு வாய்ப்பிருந்தும் அவர் பிள்ளைகளுடன் கூடாரங்களில் குடியிருப்பதையே தெரிந்து கொண்டார். ஏனென்றால் தேவ உறவில் வாழ்வதை விட அதிக வசதியில் வாழ்வது அதிக மகிழ்ச்சி தரும் என்று அவர் நம்பவில்லை. ஆம், தேவ உறவில் மகிழ்ச்சியை காண்பவர்கள் பல கோடிகளை வைத்திருந்தாலும் அவை அவர்களை பாதிப்பதில்லை. அதே சமயம் தேவ உறவை அறியாதவன் எதுவுமே இல்லாதவனாய் இருந்தாலும் பண ஆசை அவனை அலைக்கழிக்காமல் இராது. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.